Agathiyar Jothidam.
வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஆண் நட்சத்திரத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு. அதில் வந்து ஒரு பெண் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஒரு பெண் நட்சத்திரம். அதற்கு பொருத்தமான ஒரு ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன, அதுக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒம்பது பொருத்தம் வரும். அது மேசராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம் இது. அதனால் இதுக்கு வந்து ஒன்பது பொருத்தங்கள் வரும். அதுக்கு அடுத்தபடியாக மிருகசீரிட நட்சத்திரம். இது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இதுக்கு எத்தனை பொருத்தங்கள் வரும் அப்படின்னா ஒன்பது பொருத்தங்கள் வரும். ஒன்பது பொருத்தங்கள் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு வரும். அதே மாதிரி மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் என்பது சிம்ம ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆறு பொருத்தம் வரும். மக நட்சத்திரத்துக்கு வந்து ஆறு பொருத்தம் வரும். அதனால் இந்த இந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம். சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது துலாம் ராசி. துலாம் ராசிக்குள் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை எடுக்கணும். எத்தனை பொருத்தங்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு ஏழு பொருத்தங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு வரும். அதனால் இந்த ஏழு பொருத்தம் வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம் வந்து கன்னி ராசினே வரும். இந்த கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏழு எட்டு பொருத்தங்கள் வரும். அதை எடுத்துக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம். அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் வந்து விருச்சக ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எத்தனை பொருத்தம்னா ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தங்கள் வரும். அதே மாதிரி மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது குருவினுடைய ராசியான தனுசுக்குள் வரக்கூடிய நட்சத்திரம், ஹனுமன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா அந்த மூலத்துக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் உண்டு. சில பேர் கேட்பாங்க, இந்த மூல நட்சத்திரம்னா மாமனார் இல்லாத வீட்டில் தான் நாங்கள் போகணும், அது அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சே, அந்த மாதிரி போனால் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா இந்த மூல நட்சத்திரத்தின் மூலமாக? அப்படிலாம் எதுவும் வராதுங்க. இந்த மூல நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆணி மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. இது மருவி தான் வந்துச்சு. ஆணி மூலம் அப்படின்னாலும் ஆணி மாதத்தில் பிறந்த மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்துக்கு அரசாளும் தன்மை உண்டு, நிர்வாக திறமை உண்டு அப்படின்னு அர்த்தம். அது பின் மூலம், அது பெண் மூலம் நிர்மூலம்னு சொன்னாங்க இல்லையா, அது என்னன்னா பின் மூலம். பின் மூலம்னா என்ன? ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள் உண்டு. அந்த நான்காவது பாதம் பின் மூலம். அந்த பின் மூலம் நிர்மூலம், அவர்களுக்கு எதிரிகள் கிடையாது இப்படின்னு தான் நிறைய நூல்களில் இப்படி நிறைய நூல்களில் இப்படி தான் எழுதியிருக்காங்க. இது நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆண் மூலம் மட்டும் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். அந்த பெண் வந்து வீட்டுக்கு வந்தால் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், மாமனார் இறந்துருவார், இப்படியெல்லாம் பல கட்டுக்கதைகளாக போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ப வேண்டாம். அது எங்கே ஒரு காக்கா விழுந்த மாதிரி, காக்கா உட்கார பணம் விழுந்த காலம் மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதனால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த மூல நட்சத்திரத்தை ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
மூல நட்சத்திரம் என்பது ஒரு நல்ல நட்சத்திரம் தான், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் அதில் வராது. ஆனால் மூல நட்சத்திரம் உள்ளவங்க மாமனார் இருப்பாங்க, மாமனார் இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இதில் இல்லை. அதனால் இந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பொருத்தம் வரும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் ராசிக்கு இந்த மூல நட்சத்திரம் என்பது ஆண் ராசி வந்து ஒரு எட்டு பொருத்தம் அப்படி பக்கத்தில் வரும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது குருவினுடைய வீடான மீனத்தில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இதுக்கு வந்து ஏழு பொருத்தம் வரும். அதனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தையும் இதில் எடுத்துக்கிறலாம். அதற்கு அடுத்தபடியாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் என்பது விருச்சிக ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதுக்கு எட்டு பொருத்தங்கள் வரும், எடுத்துக்கலாம். சரி, இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் அதில் பொருந்தக்கூடியதாக நம்ம சொல்லியாச்சு. நம்ம இதை வச்சுக்கிட்டுமே திருமண பொருத்தத்தை வந்து முடிவு பண்ணிடக்கூடாது. ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜாதக பொருத்தத்தில் வந்து இந்த சனி செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் சேர்க்கை, சூரியனோட செவ்வாய் இணைவது, செவ்வாயோட ராகு இணைவது, சுக்கிரன் ராகு இணைவது, சுக்கிரன் கேது இணைவது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்துச்சுன்னா எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் பத்துக்கு பத்து பொருத்தமே இருந்தாலும் திருமண வாழ்க்கை அங்கே சரி வராது. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கணும்னா நிச்சயமாக ஜாதகம் கட்டம் ரெண்டு பேருக்கும் பார்க்கணும். ஜாதக கட்டம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். இதை ஒரு சப்போர்ட்டுக்காக வச்சுக்கலாமே தவிர இதையே முடிவாக எடுத்துகிட்டு திருமண பொருத்தத்தை நீங்கள் முடிவு பண்ணிடக்கூடாது. அதனால் நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் ஜோதிடர்கள் இருந்தால் அந்த ஜோதிடர்களுடைய அணுகி கூட இந்த ஜாதக கட்டத்தின்படி பொருத்தங்கள் எப்படி எப்படி இருக்குது, கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, திசா சந்தி எதுவும் வருதா, ஒரே திசை எதுவும் நடக்குதா, திசைகள் சந்திப்பு இல்லாமல் இருக்குதா, ஆறு எட்டு கூடிய திசை ரெண்டு பேருக்கும் நடக்குதா, ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடக்குதா, ரெண்டு பேருக்கும் அஷ்டம திசை நடக்குதா, அந்த திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இப்படின்ற விவரங்களை எல்லாம் நீங்கள் வந்து அந்த ஜாதக கட்டங்களை வைத்து தான் முடிவு பண்ண முடியுமே தவிர நட்சத்திரத்தை வைத்து கிடையாது. அதனால் நீங்கள் முடிந்த வரைக்கும் அந்த ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொருத்தத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க, அப்போ தான் சிறப்பாக இருக்கும். இதை பொருத்தம் பார்க்காம முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் நட்சத்திர பொருத்தத்தை விட ஜாதக பொருத்தம் மிக முக்கியமானது. இதை பார்த்துட்டு நீங்கள் எதையும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.